கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான வேளைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டபடி அவருடைய கிருபை என்றைக்கும் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஏன் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசு நல்லவர் என்கிறத நாம் எவ்வளவோ ருசித்து அறிந்திருக்கிறோம் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 21வது வசனம். தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான். இந்த உலகத்தில் பொக்கிஷத்தை சேர்க்கிறது, ஐஸ்வர்யத்தை சேர்க்கிறது, பணத்தை சேர்க்கிறது, இதில் எல்லோரும் போட்டி போட்டு சேர்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஐஸ்வர்யத்தை சேர்க்கிறத வேத புத்தகம் ரெண்டாக பிரிக்கிறது. தேவனுக்கென்று ஐஸ்வர்யத்தை சேர்க்கிறது அல்லது தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறது. இன்னொன்று தனக்காகவே பொக்கிஷத்தை சேர்க்கிறது. இந்த வேளையில நாம் நம்மை சற்று தற்பரிசோதனை செய்ய வேண்டும். நான் தேவனுக்கென்று பொக்கிஷத்தை சேர்க்கிறேனா அல்லது எனக்காக என் குடும்பத்துக்காக நான் பொக்கிஷத்தை சேர்க்கிறேனா? இதை குறித்ததான ஒரு அறிவு கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமக்கு உண்டாக வேண்டும். நாமே நம்மை கேள்வி கேட்டு அதன் விடையை நம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதற்கு அங்கே ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு மனுஷன் அவனுடைய நிலத்தில் பயங்கரமான விளைச்சல் உண்டானது. அப்போது அவன் என்ன செய்கிறான்? ஐயோ, ஏராளமாய் விளைந்திருக்கிறது தானியம், இதை எங்கே கொண்டு ஸ்டோர் பண்ணுகிறது என்று சொல்லி தன்னுடைய பண்டக சாலையை அவன் பெரிதாக்குகிறான். பெரிதாக்கி எல்லா தானியத்தையும் அங்கே பாருங்க கொண்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறத பார்க்கிறோம். அப்போது அவ்விதமாக இருந்தபோது பாருங்க அவன் சொல்லுகிறான், அவன் ஆத்துமாவே உனக்காக அநேக வருஷங்களுக்கு அநேக பொருள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது, நீ இளைப்பாறி புசித்து குடித்து பூரிப்பாயிரு என்று அவன் தனக்குள்ளே தன்னுடைய ஆத்துமாவினிடத்திலே சொல்லிக்கொள்ள, அநேக வருஷங்களுக்கு சேர்த்து வைக்கிறேன். இன்றைக்கும் சிலர் சொல்லுவாங்க, சேர்த்து வைத்திருக்கிற சொத்தை பார்த்தா 10 தலைமுறைகளுக்கு போதும் என்று சொல்லுவார். அநேக வருஷங்களுக்கு நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று.
தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறான், தனக்குள்ளே சிந்திக்கிறான், தன்னையே பெருமை பாராட்டி கொள்ளுகிறான். அப்போது ஆண்டவர் அவனை பார்த்து, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும், அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்று ஆண்டவர் கேட்கிறார். நீ இவ்வளவு அறிவில்லாதவனாய் இருக்கிறாயே, ஒருவேளை இந்த ராத்திரியிலே உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு இவ்வளவு மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறதான இந்த ஐஸ்வர்யம் யாருடையதாகும் என்று கேட்கிறார். இப்போது ஆண்டவர் சொல்கிறார், தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான். நாம் ஆண்டவரிடத்தில் பொக்கிஷத்தை சேர்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது தேவனுக்காக நாம் செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய ஊழியத்திற்காக நாம் செயல்படுகிறவர்களாக, கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவனுடைய ஊழியத்திலே நம்மையே ஈடுபடுத்திக் கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறவர்களாகவே நாம் காணப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். மத்தேயு 6வது அதிகாரம் 19-20 வசனங்களில் இயேசுதாமே சொல்லுகிறார், பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். இன்றைக்கு வங்கிகளில் பணத்தை சேர்த்தவர்கள் அடிக்கடி பத்திரிகையில் படிக்கிறோம், ஆயிரக்கணக்கான கோடிகளை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டிற்கு பறந்து போய்விட்டார்கள் அநேகர். எவ்வளோ வேதனையான காரியம்! வங்கிகள் பூட்டப்படுகிறது, பணத்தை சேர்த்தவர்கள் வேதனைப்படுகிறார்கள். இன்னும் அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணங்களை மற்றவர்களிடத்திலே கொடுத்து வட்டியை பெற்றுக்கொண்டவர்கள் கடைசியிலே கொடுத்த பணமும் இல்லை என்று சொல்லி திடீரென்று ஒரு நாள் அந்த அவர்கள் நடத்தி வந்த அந்த பிரைவேட் வங்கி பூட்டப்படுகிறது. வேதனை அடைகிறார்கள். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறதற்கு நாம் பழக வேண்டும். தேவனுக்கென்று ஐஸ்வர்யங்களை சேர்ப்பதற்கு நாம் பழக வேண்டும். பாருங்க, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தாமே சொல்லுகிறார், உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் உபகாரத்தை நாடவில்லை, நீங்கள் பிலிப்பு பவுலப்போஸ்தலனுடைய ஊழியத்தில் பிலிப்பு சபையார் பவுலுக்கு ரொம்ப உதவி செய்தார்கள். அவர் பிலிப்பிலே தங்கியிருந்த போது மாத்திரமல்ல, தெசலோனிக்கே பட்டணத்தில் இருந்தபோது கூட அங்கு போய் பவுலுக்கு உடைய குறைவையெல்லாம் நிறைவாக்கினார்கள். பவுல் ரோம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போது அங்கு போய் தேடி கண்டுபிடித்து பவுலுக்கு உதவி செய்தார்கள். அப்போதான் அவர் சொல்லுகிறார், நான் உபகாரத்தை நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படி நாடுகிறேன். நம்ம எல்லாருக்கும் பரலோக ராஜ்யத்தில் ஒரு கணக்கு, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது. அதில் பலன் பெருக வேண்டும். அதற்காக பிரயாசப்படுவோம். தேவனிடத்தில் ஐஸ்வர்யவான்களாக நாம் இருப்போம். நமக்காக சேர்க்க வேண்டாம். இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது. இந்த நாட்களில் உலகத்தில் நடைபெறுகிற யுத்தங்களும் மற்ற காரியங்களும் பார்க்கும்போது நாம் சேர்த்து வைத்தது நமக்கு கிடைக்குமா? நம்முடைய சந்ததிகளுக்கு கிடைக்குமா? அல்லது நாம் இன்னும் அகதிகளாக ஓட வேண்டியதானா என்று மனுக்குலம் பயந்து கொண்டிருக்கிறது என்கிறதை நாம் அறிவோம். ஆகவே தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்கும்படி பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, கர்த்தருக்கென்று நாங்கள் ஐஸ்வர்யம் சேர்க்க, ஆண்டவரே பரலோகத்தில் எங்களுக்கு இருக்கிற கணக்கிலே பலன் பெருகும்படியாக, ஏழைகளுக்கு உதவ, ஆண்டவருடைய ஊழியங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் ஊழியங்களை தாங்க பரிசுத்தாவியானவர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைகளை பேர் பேராய் ஆசீர்வதி, வல்லமையாய் கிரியை செய்யும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.